சென்னையில் நடைபெற்ற பிரதமர் மோடியின் வாகன பேரணி, ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்பு. எந்த முகத்தோடு தமிழ்நாடு வந்துள்ளார் பிரதமர்? முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட லேப்டாப் திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் தொடரும் என இபிஎஸ் உறுதி. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அமைச்சர் உதயநிதி பரப்புரை. என் வாழ்நாளில் மறக்க முடியாதவர் ஆர்.எம். வீரப்பன். நடிகர் ரஜினிகாந்த் உருக்கம். மக்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்து தராதது என்ன மாடல்? அண்ணாமலை கேள்வி. இந்தியா கூட்டணி கட்சிகளால் மோடியை தோற்கடிக்க முடியாது. நடிகை நமிதா பேட்டி. பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு. விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு. தமிழகத்தின் ரமலான் பண்டிகை நாளை கொண்டாடப்படும். தமிழ்நாடு அரசு தலைமை ஹாஜி அறிவிப்பு. ஒரு இன்ச் நிலத்தை கூட சீனாவால் ஆக்கிரமிக்க முடியவில்லை. மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. இந்தியாவின் கௌரவத்தை கெடுக்க நினைத்தால் தக்க பதிலடி கொடுப்போம். சீனாவுக்கு ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை. இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6ஆக பதிவு. மஹிபாய்க்கு கொடுத்த அதே அன்பை எனக்கும் கொடுக்கிறீர்கள். ருதுராஜ் கெய்க்வாட் மகிழ்ச்சி. இன்றைய IPL போட்டி ராஜஸ்தான் குஜராத் அணிகள் மோதல். தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.